வணக்கம். படித்ததும் கிழித்ததும் நிகழ்ச்சிக்கு Puratchikayal நேயர்களை வரவேற்கிறோம். இன்றைய நிகழ்ச்சி என்பது சாகர்மித்ரா என்கிற மத்திய அரசினுடைய திட்டத்தை தமிழக அரசு கடலோரத்தில் உள்ள அறுநூறு மீனவ கிராமங்களில் செயல்படுத்தி இருக்கிறது. மீனவ மகளிர்களை பெரும்பான்மையாக கொண்டு உருவாக்கப்பட்ட இந்த அமைப்பானது மீனவர்களை குற்றப்பரம்பரையாக சித்தரிக்கின்ற வேலையை செய்து வருவதாக மீனவர் சங்கங்கள் குற்றம் சாட்டுகிறார்கள். குறிப்பாக மீனவர்களில் வெளி வேலைக்கு செல்பவர்கள் என்று கூறி, அதாவது மீன்பிடி தொழில் இல்லாத காலங்களில் வெளி வேலைகள் செய்கின்ற மீனவர்களை சொசைட்டி, அதாவது கூட்டுறவு சங்க உறுப்பினர் பதவியிலிருந்து எடுப்பது, நீக்குவது. அதே போல குடும்பத்தில் யாராவது அரசு ஊழியர்கள் இருந்தால் அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மீனவர்களுடைய மானியங்கள் மற்றும் சலுகைகள் அத்தனையும் ரத்து செய்யப்படும். இப்படியான பல்வேறு திட்டங்கள், அதுவும் குறிப்பாக மீனவர்கள் ஒரு படகுக்கு மேல் வைத்திருக்கும் பொழுது ஒரு படகுக்கு மட்டுமே மானியம் என்கிற ரீதியான நெருக்கடிகள், இதெல்லாமே சாகர்மித்ரா மூலம் கணக்கெடுக்கப்பட்டு தற்பொழுது மீனவர்களுக்கு கிடைத்து வரக்கூடிய குறைந்தபட்ச சலுகைகளையும் கூட ரத்து செய்கின்ற வேலையை துரிதமாக மத்திய அரசினுடைய கோரிக்கையை ஏற்று மாநில அரசு செய்து வருவதாக மீனவர்களிடையே கொந்தளிப்பு ஏற்பட்டிருக்கிறது. இது குறித்து பேச நம்முடைய
தமிழகத்தில் ஒரு காலத்தில் மீனவ மக்களுக்கு கிடைக்கக்கூடிய நல திட்டங்கள் இல்லை நல பயன்களை வந்து உரிய நேரத்தில் போய் சேர்றதில்ல. அதனால் அதிகப்படியான மீனவ குடும்பங்களுக்கு பயன் கிடைக்காம இருந்தது. இதுக்காக சாகர்மித்ரா அப்படின்ட்டு கிட்டத்தட்ட தமிழகத்தில் மட்டும் ஒரு ஆறுநூறு பணியிடங்கள் மீனவ குடும்பங்கள்லேருந்து படித்த இளைஞர்களுக்கும் படித்த மீனவ மகளிர்களுக்கும் வேலையை கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்க. வந்த நோக்கம் வந்து ஒரு நல்ல விஷயமா அதை பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல விஷயமாவே நம்ம எடுத்துக்குவோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா மீனவர்களுக்கான பல்வேறு விஷயங்கள், மீனவர் கூட்டுறவு சங்க உறுப்பினர் சேர்க்கறதுலேருந்து அவர்களுக்கான அந்த சேமிப்பு நிதியை வாங்கி கட்டுறது, அதுக்கப்புறம் அந்த உரிய நிதியை பெற்று தர்றது, அதே போல் மீன்பிடி தடைக்காலம், மீன்பிடிப்பு குறைஞ்ச காலம், அது மட்டும் இல்லாமல் இன்னும் பல்வேறு விஷயங்கள் இருக்குது. மீனவர் நல வாரியத்தின் மூலம் கிடைக்கக்கூடிய கல்வி உதவித்தொகை, திருமண உதவித்தொகை, இல்லைன்னா இயற்கை மரணம் அடைஞ்சவங்க, இல்லைன்னா விபத்தினால் ம மரணம் அடைஞ்சவங்க, இப்படி பல்வேறு திட்டங்கள் மூலம் கிடைக்கக்கூடிய அந்த பயன்களை வாங்கி தர்றதுக்கான பணிகளை செய்யக்கூடிய ஒரு நல்ல போஸ்டிங்காகவே நம்ம வந்து பார்க்கலாம். ஆனால் மீன்வளத்துறை இந்த சாகர்மித்ரா பணிகளில் சேர்ந்த அந்த இளைஞர்களையும் இந்த பணியிடங்களில் இருக்கக்கூடிய பணியாளர்களை எப்படி நடத்துகிறாங்க அப்படின்னு பார்க்கறது தான் இப்போ வந்து ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. அதில் நீங்கள் சொன்னது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ கன்னியாகுமரியில் ஐஆர்இஎல் கனிம மணல் ஆலைக்கு எதிர்ப்பாக ஒட்டுமொத்த மாவட்டமே கொந்தளிச்சு எழுந்து மத்திய மாநில அரசுகள் விரிவுபடுத்தக்கூடிய அந்த திட்டத்தை வந்து உடனடியாக கைவிடணும் அப்படின்ட்டு ஒரு மிகப்பெரிய போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், பேரணி, மனித சங்கிலின்னு தொடர்ந்து பண்ணின்னு இருக்காங்க. இதுக்கு நடுவுல இந்த சாகர்மித்ரா பணியாளர்களை வந்து மீன்வளத்துறை மூலமா அவங்கள சம்பந்தப்பட்ட ஊர்களுக்கு அனுப்பி ஒவ்வொரு குடும்பத்துல எவ்வளவு பேர் இருக்காங்க, என்ன பண்றாங்க அப்படின்ற கணக்கெடுப்பை வந்து கொண்டு வராங்க. இதுதான் நம்ம கையெடுத்து நம்ம கண்ணை குத்துற விஷயமா வந்து இதை கண்டிப்பா பார்க்கணுமானா பார்க்கணும். இது இந்த ஒரு திட்டம் மட்டுமே இல்லை, அரசு மீனவருக்கு எதிர்ப்பா கொண்டு வரக்கூடிய அனைத்து திட்டங்களையும் இந்த சாகர்மித்ரா பணியாளர்களை வந்து பயன்படுத்துறதை வந்து உடனடியாக நிறுத்தணும். இல்லைன்னா இந்த சாகர்மித்ரா பணியாளர்களே தேவையா அப்படின்ற கேள்விக்குறி வந்து ஒவ்வொரு மீனவர் கிராமத்துக்குள்ளேயும் வந்து மிக கடுமையா எழுந்துன்னு இருக்கு. எதுக்காக நம்ம சொல்ல போறோம்னா, இந்த அக்டோபர், நவம்பர், டிசம்பர்ன்றது அதிகப்படியா புயல் மழைக்காலம்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த மழைக்காலத்துல அதிகப்படியான புயல்கள் இதுக்கு முன்னாலெல்லாம் நம்ம வந்து சந்திச்சிருக்கிறோம். ஒவ்வொரு புயல் நேரங்கள்லையும் சாகர்மித்ரா டீமுங்களை போயிட்டு ஒவ்வொரு கிராமத்திலையும் இந்த புயல்ல வந்து எப்படி இருக்கு, ப மீனவர்களோட படகுகள் எப்படி இருக்கு, வலைகள் எப்படி இருக்குன்னு ஒரு ப புகைப்படத்தை எடுக்க சொல்லுவாங்க. அவங்களும் போவாங்க. புகைப்படம் வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் எடுக்க முடியாது. அவங்க ஏதோ அவங்க சொன்ன நேரத்துக்கு போயிட்டு அவசர அவசரமாக ஒரு போட்டோவை எடுத்து வாட்ஸ்அப்பில் உடனடியாக சம்மந்தப்பட்ட மீன்வளத்துறையை அதிகாரிக்கு அனுப்பிடுவார். ஆனால் அடிக்கிற புயலும் எழுந்துற கடல் அலையும் இவங்க போட்டோ எடுக்கிறாங்களான்னு பார்த்துட்டுலாம் வராது. இந்த கண்ணை மூடி கண்ணை திறக்கிறவங்கள எப்போ ஒரு பெரிய அலை வரும், இல்லை எப்போ அடுத்தடுத்த அலைகள் வந்து வலைகளை வந்து சேதப்படுத்துது, எப்போ படகுகளை சேதப்படுத்துதுலாம் தெரியாது. நாம வந்து உண்மையிலே நள்ளிரவுல போயிட்டு கடல் வந்து சீற்றமாயிட்டு எங்களை பாதுகாப்பாக தான் வைக்கிறோம். பாதுகாப்பாக வச்சாலும் அதையும் தாண்டி கடல் அலை வந்து வேற வழி இல்லாமல் படகுகளை சேதமாக்குது, வலைகளை நாசமாக்குதுன்னு நாம போன் பண்ணி ஆதாரபூர்வமாக கேட்டால் இல்லை இல்லை நாங்கள் எல்லாம் எங்களுக்கு தகவல் வந்துடுச்சு, உங்கள் ஊரில் ஒன்றுமே இல்லைன்னு சொல்லக்கூடிய ஒரு மிக மோசமான சூழலில் வந்து இது ஓடிக்கின்னு இருக்கு. உண்மையிலே மீனவ மக்கள் தங்களோட முதலீடுன்றது மிகப்பெரிய பொருட்செலவுல தான் இப்போ தங்களோட படகுகளையும் வலைகளையும் இன்ஜின்களையும் வாங்குறாங்க. நீங்க எங்களுக்கு பிச்சை எதுவும் போட தேவையில்லை. உண்மையிலே எங்களுக்கு இழப்பு ஏற்பட்டதுன்னா அந்த இழப்பை வந்து நேரில் வந்து பார்த்துட்டு ஆய்வு செஞ்சுட்டு அதுக்கு என்ன பண்ணி தர முடியும்னு அரசு கிட்ட கொண்டு போகிறது உங்க வேலை. ஆனா உட்கார்ந்த இடத்துல இவங்க கொடுக்கக்கூடிய படங்களை வச்சுக்கின்னு நீங்க வந்து ஒரு முடிவு எடுக்கிறதுனால சாகர்மித்ரா பணியாளர்களுக்கும் ஒவ்வொரு ஊருக்குள்ளேயும் தேவையில்லாத ஒரு காழ்ப்புணர்ச்சியை வந்து நீங்க வந்து உருவாக்கிக்கின்னு இருக்கீங்கன்றதை உங்களோட கவனத்துக்கு நம்ம வந்து கொண்டு வர வேண்டிய விஷயமா இருக்கும். அதே போல மீனவர் கூட்டுறவு சங்கத்துல நீங்க உறுப்பினராக சேர்க்க மாட்டீங்க, நீங்க வந்து தள்ளி போட்டுன்னு வரீங்க. இல்லை அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணி அந்த நல நிதியோ இல்லை ந நிவாரணங்களோ உங்களால ஏதோ தடைப்படும். ஆனால் இங்கே சாகர்மித்ரா பணியாளராக இருக்கக்கூடியவங்க வந்து அதுக்கு பதில் சொல்லிக்கின்னு ஒரு அளவுக்கு மேலே நேரடியாக அலுவலகத்துக்கு வந்து கேட்டால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க, உங்கள் ஊருக்குள்ள அதுக்குன்னு ஒருத்தர் இருக்கார், அங்கே போய் கேளு. நீங்கள் அவரு அவரை போய் கேட்டால் மேலே அதிகாரியை போய் கேளு அப்படின்ற ஒரு சூழல் வந்து இருக்கு. தயவு செய்து இந்த சாகர்மித்ரா பணியாளர்களை வந்து எதுக்கு போட்டிருக்கீங்களோ அதுக்கு மட்டும் தயவு செஞ்சு பயன்படுத்துங்க. மீனவர்கள் விதோ விரோதமாக திட்டங்களை அரசு வந்து எவ்வளவுதான் வற்புறுத்தி வலியுறுத்தி கொண்டு வர நினைச்சா அதுக்கு இவங்களை வந்து நீங்க கொண்டு மறுபடியும் மறுபடியும் நீங்க இந்த பணிகளை வந்து செஞ்சீங்கன்னா மத்திய அரசுக்கு நம்ம வந்து சாகர்மித்ரா இந்த பணியாளர் வந்து தேவையா அப்படின்ற ஒரு கேள்வியை நம்ம வந்து கண்டிப்பா வைக்கக்கூடிய ஒரு வேலை நம்மளுக்கு இருக்கு. சென்னையில பத்து ஆண்டுகளா கிட்டத்தட்ட ஒரு இருபதுக்கும் மேற்பட்ட மீனவர் கூட்டுறவு சங்கத்தில் மீனவர் கூட்டுறவு சங்க உறுப்பினர்களா இது வரைக்கும் ஒருத்தர் கூட சேர்க்கல. கூட்டுறவு சங்க தேர்தல் வந்து நடக்காத ஒரே காரணத்தினால பத்து ஆண்டுகள் அந்த ஒவ்வொரு கூட்டுறவு சங்கத்திலையும் பதினெட்டு வயசுல இருந்து இன்னைக்கு கிட்டத்தட்ட இருபத்தெட்டு வயசு ஆகி போச்சு. ஒரு மீனவர் கூட கூட்டுறவு சங்க உறுப்பினர்ல சேர்க்க முடியல. இதுக்கு இந்த சாகர்மித்ரா பணியாளர்கள் அவங்க அதுக்கான ஆவணங்களை எடுத்து போனாலும் கையெழுத்து போட்டு சேர்க்க போறீங்களான்னு பார்த்தா நீ உங்களால சேர்க்க முடியாது. ஆனா இந்த தேர்தலையே நடத்த விடாம தடுத்து நிற்கிறதுல மீன்வளத்துறையோட அதிகாரிகளோட பங்கு பெரும் பங்கா இருக்குன்றதையும் இந்த நேரத்தில் நம்ம தெரிவிச்சுக்கிறோம். தயவு செய்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஐயாயிரம் எதிர்த்து கொந்தளிச்சு ஒட்டுமொத்த மக்களும் ஒரு பக்கம் நிற்கும் போது அப்பாவியா இருக்கக்கூடிய சாகர்மித்ரா பணியாளர்களை மக்களுக்கு எதிர்ப்பா திருப்பி விடுற பணிகளை தயவு செஞ்சு நிறுத்துங்க. அதே போல கடற்கரையில பல்வேறு திட்டங்களை வந்து மீனவருக்கு எதிர்ப்பான திட்டங்களை அரசு கொண்டு வரும்போது இவங்களை போயிட்டு நீங்க போய் இந்த வேலையை செய்யுங்க அந்த வேலையை செய்யுங்கன்னு மீனவருக்கு எதிர்ப்பான பணிகளில் இவங்களை திருப்பி விட்டீங்கன்னா அரசு மேலேயும் கோபம் திரும்பும், சாகர்மித்ரா பணியாளர்கள் மேலேயும் கோபம் வந்து திரும்பும். எந்த நோக்கத்துக்காக இவங்களை நம்ம கொண்டு வந்தோமோ அதுக்கு மட்டும் பயன்படுத்துங்க. மீனவர்கள் மூலமா இன்னைக்கு தமிழகத்துல கிட்டத்தட்ட ஏழாயிரம் கோடி ஆண்டுக்கு அந்நிய செலவினை கிடைக்குது. ஒவ்வொரு லிட்டர் டீசல்லையும் அரசுக்கு வந்து மிகப்பெரிய வரியை வந்து நம்ம வந்து செலுத்தின்னு வரோம். இதை எதை பத்தியும் கவலைப்படலை. அது மட்டும் இல்லாம மீன்பிடி வலைகள் மூலமா ஏகப்பட்ட, அதுவும் அந்த நைலான்ல இருக்குன்ற ஒரே காரணத்தினால் பிளாஸ்டிக் கயிறு, பிளாஸ்டிக் கட்டை, பிளாஸ்டிக் வலை, இது எல்லாத்துக்கும் அதிகப்படியான வரிகளை வந்து போட்டு மீனவர்கிட்ட வந்து வரிகளை வந்து உறிஞ்சின்னு இருக்கீங்கன்றதையும் உங்க ஞாபகத்துக்கு நம்ம கொண்டு வரோம். தயவு செய்து மீனவர்களுக்கு அரசு கொடுக்கக்கூடியது ரொம்ப சொற்ப தொகை தான். நாங்கள் வந்து அந்த தொகையை பெறறதுக்கு நாங்கள் தொடர்ந்து மத்திய மாநில அரசுகளுக்கு நிறைய கோரிக்கைகளை வச்சுன்னு இருக்கோம். இதை வந்து நிறுத்துறதுக்கும் கெடுக்கிறதுக்கும் நீங்க அதை விட வேகமாக வேலையை பார்க்குறீங்க. ஒரு குடும்பத்தில் ஒரு ரேஷன் கார்டில் கணவன் மனைவி இருக்காங்க, வய வயசான அம்மா இருக்காங்க, அம்மா வந்து விதவையா இருக்காங்க, அவங்களுக்கு விதவை பென்ஷன் வருது. விதவை பென்ஷன் வருதுன்ற ஒரே காரணத்தினால எனக்கு படகு இருக்கு, நான் கடலுக்கு போனா தான் எனக்கு சாப்பாடு. என் மனைவி இருக்காங்கன்னா அவங்க மீன் வியாபாரம் செய்கிறாங்க. எங்களுக்கு அரசு கொடுக்கக்கூடிய இந்த மீன் தேசிய கடல் மீனவர் சேமிப்பு நிவாரண திட்டமா இருக்கட்டும், இல்லை கடல் மீனவ மகளிர் திட்டமா இருக்கட்டும், இல்லை மீன்பிடிப்பு குறைவு கால சிறப்பு நிவாரண திட்டமா இருக்கட்டும், மீன்பிடி தடைக்கால நிவாரணமா இருக்கட்டும், இது எல்லாமே எங்க அம்மா அம்மாவுக்கு விதவை பென்ஷன் வாங்குறாங்கன்ற ஒரே காரணத்தினால உண்மையான பயனாளியா இருக்கக்கூடிய மீனவருக்கும் மீன் வியாபாரம் செய்யக்கூடிய மீனவ மகளிருக்கும் நீங்க நிறுத்தி வைக்கிறது மிகப்பெரிய தவறு. இதெல்லாம் நம்ம மத்திய மாநில அரசுகளோட கவனத்துக்கு தொடர்ந்து கொண்டு போய்கின்னு இருக்கோம். இன்னைக்கு வந்து ஒரு வீட்டில் ஒரு ரேஷன் கார்டு தான் கொடுக்க முடியும்னு அரசு சொல்லுது. அம்மாவுக்கு ஒரு தனி ரேஷன் கார்டு, பிள்ளைக்கு ஒரு தனி ரேஷன் கார்டு வந்து வாங்குறதுன்றது சரியான விஷயம் இல்லை. ஒரு வயதானவங்க வந்து உதவித்தொகை இருக்கிறதுனால அவங்கள வந்து முழுமையாக அவங்களோட இறுதி காலம் வரைக்கும் அது நல்ல முறையில் அவங்கள பார்த்துக்குவாங்கன்னு அரசு ஒரு நல்ல எண்ணத்தில் கொண்டு வந்தா இதை எல்லாத்தையும் தூக்கி முயற்சி பண்ணி இன்னைக்கு வந்து ஆன்லைன் ஒன்று கொண்டு வந்துட்டு எல்லா திட்டங்களையும் ஒரே இதாக கொண்டு வந்துட்டீங்க, ரைட்டு. எல்லா திட்டத்தையும் ஒரே இதுக்குள்ளே கொண்டு வந்துட்டு இது பண்ணும்போது அறுநூறு பணியிடங்கள் அவசியமா என்ற ஒரு கேள்வி இருக்கு. மீன்வளத்துறையில் இவ்வளோ அதிகாரிகள் அவசியமே இல்லை, எல்லாம் ஆன்லைனில் ஆகி போச்சு. இதுக்கப்புறம் புதுசாக எத்தனை ஆண்டுக்கு பத்து உறுப்பினர் சேர போகிறான், இருபது உறுப்பினர் சேர போகிறான், ஒரே ஒரு நபர் உட்கார்ந்த இடத்துல இந்த வேலையை பார்க்க முடியும். எல்லாம் தான் ஆன்லைன் ஆகி போச்சு. அதுக்கப்புறம் எதுக்கு உங்களுக்கெல்லாம் இவ்வளோ சம்பளத்தை மீன்வளத்துறை அதிகாரிகளுக்கு கொடுக்குறாங்கன்ற கேள்வி மக்கள்கிட்ட எழுந்தது என்றதையும் நம்ம தெரிவிச்சுக்கிறோம்.
அந்த திட்டத்தை வந்து மீனவர்கள் எதிர்ப்பாங்க என்ற ஒரு எண்ணத்துல தான் அவங்க என்ன பண்றாங்க, ஒரு அறுநூறு பேரை வந்து வேலைகளை விற்கிறதுக்கான வழிகளை உருவாக்குறாங்க. காரணம் என்னன்னா, இந்த அறுநூறு பேர் வந்து குறைஞ்ச அறுநூறு பேர் வேலை வச்சாங்கன்னா மீனவர் எதிர்க்க மாட்டாங்க.
குறைஞ்ச சம்பளம்.
ஏன்னா திட்டம் வந்து எந்த திட்டம் வந்தாலும் மீனவருக்கு எதிரான திட்டம் தான் கொண்டு வர போறாங்க என்பதும் மீனவருக்கான அழிவு அழிவு அழிவுக்கான பாதிக்கான திட்டம் தான். மீனவ வளர்ச்சிக்கான எந்த திட்டமே எந்த அரசும் கொண்டு வர போறதெல்லாம் கொண்டு வராது. அந்த அடிப்படை தான். இப்போ உதாரணத்துக்கு வந்து பதினெட்டு வயசு ஆனா ஓட்டு போறதுக்கான தகுதி அடிப்படையில தேர்தலுக்கான வழி உருவாக்குறாங்க. ஆனா தொழில் போறவன் தொழில் போறவன் பதினெட்டு வயசு ஆயிடுச்சு, அவன் தொழில் போய் இயற்கை ஏதாவது பாதிப்பு கால் அடிபட்டாலோ கை அடிபட்டாலோ இறந்தாலோ அவனுக்கு நிவாரணம் கிடைக்கணும் என்ற எண்ணத்தை இல்லாம அவன் இன்ன வரை ஒரு உறுப்பினராக்கிறதுக்கான சிந்தனை வந்து அரசு இல்லை. இப்போ வந்து நீங்க ஆளு வேலைக்கு விற்கிறீங்க, ஒரு வேலை செய்து ஒரு ஆள் இருக்கிறாங்க, கூட்ட சங்கம் தலைவர் இல்லை. சரி, அவங்களுக்கு வந்து கையெழுத்து போட்டு ஒரு உறுப்பினர் சேர்க்கறதுக்கான வழிகள் உருவாக்கி இருக்கணும். அவங்க வந்து ஆள் காட்டுறது மட்டும் தான் அவங்க வேணும். ஆனா ஒருத்தர் நல்லா செய்யறதுக்கு அவங்க தகுதி என்று நினைக்கிறது அரசு செய்யற முடிவு என்பது தவறான முடிவு. ரெண்டாவது வந்து இன்னைக்கு எல்லாமே ஆன்லைன் வந்துச்சு. இவ்வளவு மீனவர் துறைக்கு வந்து இவ்வளவு அதிகாரிகள் தேவை என்பது கேள்விக்குறியாகுது. அதுல ஊழல் நடக்குது, டிபார்ட்மெண்ட்ல ஊழல் அதிகமா நடக்குது. அதை சரி செய்ய சீர்திருத்த ஏதாவது முன்னெச்சரிக்கை நீங்க வந்து ஒரு திட்டத்தை கொண்டு வரீங்களா? இல்ல மத்தியில கொண்ட திட்டத்தை ஏதாவது அனௌன்ஸ் பண்றீங்களா? மீனவர் வந்து பலாயிரம் கோடி அந்நிய செலவு தரான், அவனுக்கு அந்த நிதியில ஒரு பங்கு கொடுக்கறதுக்கு நீங்க ஆயிரம் திட்டம் கொண்டு வரீங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து என்ன நூறு நாள் தான் ஒரு தொழிலுக்கே போக முடியும். மற்ற நாள் வந்து புயல், மழை, அந்த அந்த காரணம் இது காரணம், மீன் வளர்ச்சி அந்த வளர்ச்சி ஏதாவது ஒரு காரணம் சொல்லி மீனை தொழில் போகாம தடுக்கிறீங்க. அப்போ தடுக்கிறவன் அவன் என்ன பண்ணுவான்? நீ கொடுக்குற ஒரு ஆறாயிரம் எட்டாயிரம் நாலு தானே வச்சு ஒன்றும் பண்ண முடியும் அவனால. அப்போ அவன் வந்து வேற தொழிலுக்கு அவன் வந்து அடுத்த கட்டத்துக்கு அவன் யோசிக்கணும். அப்போ யோசிக்கிற இவனுக்கு வந்து இல்லைன்றீங்க, அவனை சேர்க்க மாட்டேன்றீங்க. அவன் குடும்பத்துல வந்து நீங்க தான் ஒரு திட்டத்தை கொண்டு வரீங்க, முதிய பென்ஷனு, விதவை பென்ஷனு, அந்த பென்ஷன் இந்த பென்ஷன் கொண்டு வரீங்க. எது கொண்டு வரீங்க? இந்த குடும்பத்துல அந்த முதியவர் இருந்தா அவங்க பென்ஷன் கொடுத்தா அவங்க அப்பா அம்மா அந்த பிள்ளை நம்பாம தாம அந்த ஆயிரம் ரூபாய் நம்பி அவங்க வாழ்வாங்க நம்பிக்கை தான் பண்றீங்க. அவங்களுக்கு கொடுத்துட்டு அவங்கள வச்சுட்டு அந்த பிள்ளைங்களை வந்து ரேஷன் கார்டு பேர் இருந்ததுன்னா அவங்க அந்த ரெண்டு பேருமே அந்த திட்டத்தில் வரக்கூடாது, செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை நீ கொண்டு வந்து எந்த நியாயம்? அப்போ அரசு ஊழியர் ஒருத்தன் இருந்தான்னா அவனுக்கு அவங்க சார்ந்த பிள்ளைகளோ மனைவியோ எந்த வேலைக்கு போகக்கூடாது. எந்த வேலை ஒரே தான், அரசாங்க வேலை ஒரு வேலை கட்சிச்சு அவள் தான். தனியாருக்கோ கவர்மெண்ட் போகக்கூடாதுன்னு சட்டத்தை நீ தீட்ட முடியுமா? சட்டத்தை கொண்டு வர முடியுமா? குறிப்பாக அரசாங்கம் அடுத்த வேலைக்கு போகக்கூடாதா? ஒவ்வொருத்தரும் நீங்கள் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்து கணவன் மனைவி ரெண்டு பேருமே வந்து அரசு வேலை செய்கிறாங்க, எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. அப்போ அந்த சட்டத்தை கொண்டு வந்து நீங்கள் ஒண்டி தான் வேலைக்கு போகணும், இன்னொருத்தர் வந்து வேலை ரிசைன் பண்ணுங்க, இன்னொரு குடும்பம் பொழைக்கணும்னு சொல்லி ஏதாவது திட்டத்தை கொண்டு வர முடியுமா? அப்போ மீனவருக்கு மட்டும் ஏன் இந்த விஷயத்தை வந்து ரொம்ப உன்னிப்பாக கவனித்து அவங்கள இது பண்ணுறீங்க? எனக்கு ஒன்றும் புரியல. அவன் ஒரு நூறு நாள் வேலைக்கு போவான், மீதி நாளில் ஏதாவது ஒரு வேலைக்கு போயே ஆகணும். அப்போ ஏதாவது செக்யூரிட்டியோ ஒரு கம்பெனியோ ஒரு ஏதாவது ஒரு இடத்துல போவான், மீதி நேரத்தில் வேலைக்கு போகிறான் வரான். அவனை போய் உன்னிப்பாக கவனிச்சுட்டு உனக்கு இங்கே சம்பளம் வாங்குது, உனக்கு இதில் வருது அதில் வருது, உன் பேர் வருது, உன்னை சேர்க்க மாட்டேன், உனக்கு உறுப்பினர் ஆக்க மாட்டேன், இல்லை உனக்கு பணம் உனக்கு சேமிப்பு திட்டம் சேர்க்க மாட்டேன், உனக்கு இந்த நிவாரணம் வராதுன்ற. ஏன்னா ரேஷன் கார்டு விஷயத்துல வந்து கூட ஒவ்வொரு உறுப்பினரும் நீ வந்து அந்த ரேஷன் கார்டு இருக்கு ஒரே குடும்பம் இருந்தால் கூட அவனுக்கு இந்த ஆறாயிரம் எட்டாயிரம் போடணும். ஆனால் அரசாங்கம் இதெல்லாம் செய்ய மாட்டேது. ஏன்? அப்போ அவன் அந்நிய அவன் வந்து அந்நிய பலாயிரம் கோடி ஈடி தரான், அதுல வர ஒரு சில லாபத்தை தான் நீ அவனுக்கு செய்கிற. அவன் பிடிச்ச அந்த மீனை நீ வெளிநாட்டு ஏற்றுமதி பண்ற வர லாபத்தை வச்சுதான் நீ இந்த வேலை பண்ற. உணவு என்றதுக்கு உணவு என்ற இதுவை வந்து உலகத்துக்கு உணவா அர்ப்பணிக்கிறான். இப்படிப்பட்ட பல வேலைக்கு செய்கிற ஒரு மீனவனுக்கு கொடுக்குற தொகையை ஏதாவது தடுக்கணும் கெடுக்கணும் என்பதை ஒரு கேள்வியா இருக்குது. இப்போ குறிப்பாக சொன்னார் அவரு, ஒரு பத்து பதினஞ்சு ஆண்டுகளா பார்த்தீங்கன்னா எங்க ஊர் நொச்சிக்குப்பத்திலே பார்த்தீங்கன்னா இன்னும் சேர்க்கவில்லை. காசு கூட பார்த்தீங்கன்னா ஒரு இருபது கூட்டு சங்கத்தை உறுப்பினர் சேர்க்கப்படாது இருக்குது. என்னைக்குன்னா இப்படி வருத்தப்பட்டு ஐயோ இருபது வருஷம் இருபது வருஷம் சேர்க்கல, அங்கே இருக்க மீனவர் வந்து வலைக்கு போகிறோம், தொழில் பண்ணுறாங்க, அவங்க எப்படி இருப்பாங்க, எவ்வளோ கஷ்டப்படுவாங்க, அவனுக்கு எதாவது கடலில் ஏதாவது அடிப்பட்ட ஏதாவது ஆச்சுன்னா அவனுக்கு எதாவது கிடைக்கணும். அப்போ நம்ம செய்தி ஒரு சிந்தனை இருக்குதா? அதுக்கு ஒரு ஸ்பெஷல் தீர்மானம் போட்டு அவனை சேர்க்கறதுக்கான ஐடியா இருக்குதா? எந்த சிந்தனை? ஏன்னா வர அதிகாரிகள் வந்து எந்த எண்ணமே இல்லை. அரசு வந்து மத்திய அரசும் சரி மாநில சரி மீனவருடைய பிரச்சனை உன்னிப்பாக கவனிங்கள். இது மாதிரி ஆளுங்களை போட்டு மீனவருடைய நலத்தையும் வளத்தையும் கெடுக்காதீங்க. அவங்க தேவையை நியாயத்தையும் சரியா செய்யணும் என்பதை கேட்டுக்கொள்கிறேன்.
இப்போ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இன்னைக்கு வந்து சாகர்மித்ரா டீமை வந்து பயன்படுத்தி எப்படி கன்னியாகுமரி மாவட்டத்தில் இந்த ஐஆர்எலுக்கு எதிர்ப்பாக அவங்கள கொண்டு போயிட்டு கணக்கெடுக்கிற பணி நடத்தினாங்களோ அதே மாதிரி சென்னையில் பார்த்தீங்கன்னாக்கா அன்னைக்கெல்லாம் சாகர்மித்ரா இல்லை, ஆனால் மீன்வளத்துறை அதிகாரிகளையே கணக்கு எடுத்து குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த மெரினா கடற்கரையை அழகுபடுத்துகிற திட்டத்தில் கடற்கரையில் நாம எங்கே எந்த இடத்த எதுக்கு பயன்படுத்தணும்னு அன்னைக்கு சென்னையில் இருந்த மீன்வளத்துறை அதிகாரிகளை அனுப்பி சென்னையில் இருக்கக்கூடிய நடுக்குப்பம், அயோத்திக்குப்பம், மாட்டாங்குப்பம், நொச்சிக்குப்பம் இந்த ஒவ்வொரு மீனவர் கிராமமும் கடற்கரையில் எந்த இடத்துல படகு நிறுத்தணும்ன்ட்டு ஒரு குறிப்பிட்ட இடங்கள்ல மட்டும் நிறுத்துறதுக்காக மீன்வளத்துறை அதிகாரிகள் வந்து அனுப்பின கதையெல்லாம் ஏற்கனவே உண்டு உண்டு அதை மிக கடுமையாக மக்கள் வந்து எதிர்த்து விமர்சனம் பண்ண கதை இருக்குது. அதே போல் ரெண்டாயிரத்தி மூணுல வந்து இங்கே மலேசியா நிறுவனத்தோட இங்கே இருக்கக்கூடிய குடியிருப்புகளை காலி பண்ணும்போது மீன்வளத்துறை அதிகாரிகள் தான் ஒவ்வொரு மீனவர் குடியிருப்புலையும் வந்து கணக்கெடுக்க வந்தாங்கன்றதையும் நம்ம ஞாபகப்படுத்துகிறோம். அப்பவும் இங்கே இருக்கக்கூடிய மீனவர் அமைப்புகள்லாம் ஒன்று சேர்ந்து மிக கடுமையாக எதிர்ப்பை தெரிவித்து, நீ அரசு அதிகாரிகளை பணி செய்ய விடலைன்னு புகார் கொடுப்பேன்னு கூட சொல்லியிருந்தாங்க எங்கள் பேரில். எதை வேணாலும் பண்ணி, இது என் வாழ்வாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயம், என்னோட நான் குடியிருப்பு இங்கே இருந்துட்டு நான் போகணுமா போகக்கூடாது நான் முடிவு பண்ணணும், அதனால நீங்கள் போய் எந்த புகார் வேணாலும் கொடுங்கன்ட்டு அவங்கள திருப்பி அனுப்பின வரலாறுலாம் நிறைய இருக்குது. நீங்கள் செய்ய வேண்டிய பணிகளுக்கு சாகர் மித்ரான்னு இருக்கக்கூடிய அந்த பணியாளர்களை வந்து மறுபடியும் மீனவருக்கு எதிர்ப்பாக தசை திருப்பி ஒரே கிராமத்தில் எங்கள் கூட தாயா பிள்ளையா பழகின அந்த மாணவ மாணவியரை வந்து எதிர்க்கக்கூடிய வகையில் ஒரு மோசமான இதுக்கு வந்து தள்ளக்கூடாதுன்ட்டு தமிழக அரசுக்கும் மீன்வளத்துறைக்கும் நம்ம வந்து கண்டிப்பாக இதை கொண்டு போகணுன்றது தான் நம்மளோட நோக்கம்.